ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி மற்றும் ராகு இடையே ஒரு அரிய மற்றும் தீவிரமான கிரக பெயர்ச்சி நடைபெறுகிறது. இது ஜோதிடத்தில் பிசாச யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கிரக இணைவு அனைத்து ராசிகளிலும் குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த கிரக சேர்க்கை மீன ராசியில் நடைபெறுகிறது. இந்த கிரக இணைவு வாழ்க்கை நிகழ்வுகள், உறவுகள் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை பாதிக்கும். பிசாச யோகம் என்றால் என்ன? சனியும் ராகுவும் ஒரே ராசியில் சேர்ந்தால் பிசாச யோகம் உண்டாகும். வேத ஜோதிடத்தில் சனி மற்றும் ராகு இரண்டும் தீங்கு விளைவிக்கும் கிரகங்களாக கருதப்படுகின்றன. மேலும் இந்த கிரகங்களின் இணைப்பானது சவால்கள் மற்றும் தடைகளை அதிகரிக்கும். இந்த யோகம் பெரும்பாலும் மனக்குழப்பம், பயம் அல்லது விரக்தியை உருவாக்குகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனியும் ராகுவும் மீனத்தில் இணைகிறார்கள். மார்ச் இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அனைத்து ராசி அறிகுறிகளிலும் இதன் பாதிப்புகள் தொடங்கப் போகிறது. மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி ராகு இணைவதால் தொழில் மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் மன அழுத்தம் ஏற்படலாம். தவறான தகவல் தொடர்பு அல்லது தவறான புரிதல்கள் ஏற்படலாம். இது பணியிடத்திலோ அல்லது வீட்டிலோ பெரிய தகராறுகளுக்கு வழிவகுக்கும். இந்த நேரத்தில் நிதி உறுதி உறுதியற்ற தன்மையும் சாத்தியமாகும். உறவுகளுக்குள் தகராறு ஏற்படுவதால் அது உங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்வை சிதைக்கும். வியாபாரிகள் பெரிய நஷ்டத்தை சந்திக்க வாய்ப்புள்ளது. ஆஞ்சநேயரை வழிபடுவது பாதிப்புகளை ஓரளவிற்கு குறைக்கும். அடுத்ததா துலாம். துலாம் ராசிக்காரர்கள் பிசாச யோகத்தின் தாக்கத்தால் தொழில் வளர்ச்சி அல்லது புதிய தொழில் முயற்சிகளில் தாமதம் மற்றும் தடைகளை சந்திக்க நேரிடும். தலைவலி, பதட்டம் அல்லது தூக்கமின்மை போன்ற உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளும் உங்களை தொந்தரவு செய்யலாம். இந்த காலகட்டத்தில் நிதானமாக இருப்பது மற்றும் தேவையற்ற அபாயங்களை தவிர்ப்பது அவசியம். நண்பர்களிடையே தவறான புரிதல்கள் ஏற்படுவதால் சிலர் பிரிந்து செல்லலாம். சனிக்கிழமையன்று சனி பகவானுக்கு எள் விளக்கேற்றி வழிபடுவது பாதிப்புகளை குறைக்கும். அடுத்ததா கும்பம். கும்பராசிக்காரர்கள் சனி மற்றும் ராகு பெயர்ச்சியால் தனிப்பட்ட உணர்ச்சி கொந்தளிப்பு மற்றும் குழப்பத்தை அனுபவிக்கலாம். குறிப்பாக குடும்பம் மற்றும் சமூக உறவுகளில் பெரிய பிரளயமே ஏற்படலாம். தொழில் வாழ்க்கையில் பல பின்னடைவுகளை சந்திக்கலாம். சக ஊழியர்கள் அல்லது மேலதிகாரிகளுடன் மோதல்கள் எழலாம். இதனால் வேலை இழக்கும் அபாயம் கூட ஏற்படலாம். வியாபாரத்தில் ஏற்படும் பின்னடைவுகளால் நிதி நெருக்கடியும் ஏற்படலாம். எனவே தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. பாதிப்புகளை குறைக்க சனிக்கிழமையில் ராகுவை வழிபட வேண்டும்.